கலந்துக்கலாம். நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு 2 பிள்ளைங்க பேசுகிற மாதிரி இன்ஷால்லா அந்த லைவ் இருக்கும். முதல் காலர் யாருன்றதை பார்த்துடலாம். அஸ்ஸலாமு வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
யாரும்மா பேசுகிறீங்க?
ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஹஜ்ரத். ஜாஃபியா பேசுறேன் ஹஜ்ரத்.
ஜாஃபினாவா? சரிம்மா சரிம்மா. இப்போ கேள்வி கேட்கலாமா உங்களுக்கு?
கேளுங்க ஹஜ்ரத்.
சரிம்மா. தொழுதுட்டீங்களா? இஷா தொழுதுட்டீங்களா?
தொழுதுட்டேன் ஹஜ்ரத்.
சரிம்மா. இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, நபிமார்கள்லேயே அழகான குரல்ல ஓதக்கூடியவங்க, தஸ்பீ செய்யக்கூடியவங்க யார்? அவங்க ஓதுனா பறவைகள் வந்து உட்கார்ந்துரும். அவங்களுடைய குரல் அவ்வளோ இனிமையாக இருக்கும். அந்த நபியுடைய பேர் என்ன?
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். நான் ஆப்ஷன் தரேன் பாருங்க.
ஓகே ஹஜ்ரத்.
ஆப்ஷன் ஏ
ம்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி மூசா அலைஹிஸ்ஸலாம். நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்க. நீங்க தப்பா சொன்னீங்கன்னா வேற ஒரு கேள்வி கேட்பேன், கரெக்டா சொல்லுங்க.
ஹஜ்ரத்
சொல்லுங்க.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கிடையாது ஹஜ்ரத்.
இல்ல, நீங்க எது கன்ஃபார்ம் பண்றீங்க சொல்லுங்க. 3 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத்.
சரி, நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய அத்தா பேர் தான் தாவூத்.
சரி சரி. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத் கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம். அத்தா பேருனால அதான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா ஹஜ்ரத்.
சரிங்க சரிங்க. அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம்ன்றது தான் சரியான பதில் என்ன?
ஓகே ஹஜ்ரத்.
அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம்ன்றது தான் சரியான பதில். உண்மையால
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தானே பேசுவாங்க பறவைகள்ட்டலாம்.
பறவை கிட்ட பேசுவாங்கம்மா. ஆனால் ஒரு நபி தஸ்பீ செய்ய
பறவைகள்லாம் வரும்.
பறவைகள் வந்து கேட்கும் அவங்களுடைய இனிமையான குரலை. என்ன
ஓகே ஹஜ்ரத், ஒரு செய்தி பேசணும் ஹஜ்ரத்.
சொல்லுங்க.
நேத்து வந்து ஒருத்தர் பேசினாங்கல்ல ஆஃபியானே,
ஆஃபி. ஆமா,
அவன் வந்து எங்க மச்சி ஹஜ்ரத். நான் தான் நம்பர் கொடுத்தேன்.
அப்படி சரிங்க.
அன்னைக்கு
தப்பு இல்லை தப்பு இல்லை தப்பு இல்லைம்மா, சும்மா கேட்குறதானம்மா லைவ்ல யாருன்னு. சரிங்க சரிங்க. இன்ஷால்லா தொடர்ந்து.
நிறைய பேர் சொல்லியிருக்கேன் ஹஜ்ரத்.
சரிங்க சரிங்க, தொடர்ந்து ஃபோன் பண்ணு.
ஃபோன் பண்ண சொல்லியிருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்கேன் ஹஜ்ரத்.
என்னம்மா?
சப்ஸ்கிரைப்லாம் பண்ண சொல்லியிருக்கேன் ஹஜ்ரத். நிறைய பேர் ஸ்கூல்ல பள்ளியிலலாம்.
சரி, இங்கே பாருங்கப்பா, நம்மளுக்காக இந்த பிள்ளை என்னன்னா. சரிம்மா, இன்ஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும். சரிங்க. அடுத்த கதை, அந்த பூனை வெளியே துரத்துங்கப்பா, போய் உள்ளே எதனா பண்ணிட போகுது.
கால் கட் ஆயிடுச்சு, மன்னிச்சிருங்க, அது யார் கால் தெரில, இந்த பூனை வந்துச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம் ஹஜ்ரத், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. மீண்டும் இர்ஃபான். சரிம்மா, இப்போ கேள்வி கேட்டுடலாமா உங்களுக்கு?
கேட்கலாம் ஹஜ்ரத்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான காமனான கேள்விதான். ரமலானுடைய நோன்பு நமக்கு கடமையா, சுன்னத்தா, நஃபிலா? நோன்பு வைக்கலாமா? நோன்பு வைக்கலைன்னா ஒன்றும் இல்லை, கடமையா?
கடமை. ஆமா ஹஜ்ரத்.
எப்படி கடமைன்றீங்க?
நோன்பு நமக்கு கடமை தானே ஹஜ்ரத்.
இல்லைம்மா, நீ என்னையே கேள்வி கேட்குற, நான் அது கேட்கல. இப்போ கடமைன்னு சொல்கிறீங்க இல்லையா, எப்படி கடமை அப்படின்றத என்னுடைய கேள்வி.
ஆப்ஷன் கொடுங்க.
சரிம்மா, கரெக்டு, நீங்கள் சொன்னது கரெக்டு தான், கடமை தான். என்ன, நான் 3 ஆப்ஷன் வச்சு அதில் கடமை அப்படின்னு சொல்லிட்டேங்க. சுன்னத்து இல்லை, நஃபீல் கிடையாது, ஆனால் கடமை தான். ஆனால் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா, அதாவது ஷா ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் முதல்லின்னாசி வ பையினாத், அந்த மாதம் வந்து விட்டால் நீங்கள் நோன்பு நோருங்கள் அப்படின்னு வருது இல்லையா ஒரு ஆயத்து.
ஆமா ஹஜ்ரத்.
அதுக்காக தான் நோன்பு வைக்கிறோம். அதுதான் ஃபர்லு, கடமை. கட்டாயம் வைக்கணும், வைக்கலைன்னா பாவம்.
ஆமா.
சரிங்க, மாஷா அல்லாஹ், அழகாக பதில் சொல்லிட்டேங்க. என்ன, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் நோன்பு வைப்பேன் ஹஜ்ரத். எல்லாத்தையும்
சரிங்க, இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க.
பண்றேன் ஹஜ்ரத்.
முடிஞ்ச அந்த லைவை முழுசாக பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பார்க்குறேன் ஹஜ்ரத். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம். மாஷா அல்லாஹ், நல்லா பிள்ளைங்க பதில் சொன்னாங்க. அடுத்த கால் வருது, இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க, டைம் இல்லை. இதோ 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 வர வர. சரிங்க, மாஷா அல்லாஹ், நல்லா பதில் சொன்னாங்க. ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னன்னா, ரமலானுடைய மாதத்துல
நோன்பு நோற்பது கடமை.
கடமை தான், நான் அதை சொல்ல. சின்ன வயசுல வந்து ஒரு 8-9 வயசு இருக்கும். அந்த டைம்ல வந்து ஒரு சின்ன பையன் நோன்பு வைக்கிறான். 30 நோன்பு வைக்கணும்னு ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாகூர் ஹனீஃபா மதீனால ஒரு பையன் நோன்பு வச்சான், அவன் இறந்துட்டான். அப்புறம் வந்து ஒருத்தர் வந்தார், அவங்க சதக்கா செஞ்சாங்க, டக்குன்னு அந்த பிள்ளைக்கு உயிர் வந்துருச்சு. அப்படியெல்லாம் ஒரு பாட்டே இருக்குது. ஆனால் அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு சின்ன பையன் 8 வயசு நோன்பு வச்சிருக்கிறான். நோன்பு வைக்கும்போது என்ன ஆச்சுன்னா, காலில் நெருப்பு எரிஞ்சிட்டே இருக்குது. காவால பசங்க போட்டு பிளாஸ்டிக்கெல்லாம் எரிச்சிட்டே இருக்கான். இந்த பையன் தெரியாமல் அந்த காவால காலை விட்டுறான். கால் விட்டு பிளாஸ்டிக் காலை ஒட்டிக்குது. ஒட்டி என்ன ஆகுதுன்னா சரியான வலி, தாங்க முடியல. எல்லாமே பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நோன்பு விட்டுரு, நோன்பு விட்டுரு அப்படின்னு. ஆனால் அந்த பையன் என்ன பண்ணுறான், கடைசி வரைக்கும் 6 மணி வரைக்கும் நான் தண்ணியே குடிக்க மாட்டேன், நான் நோன்பு வச்சே தீருவேன் அப்படின்னு இருந்து நோன்பு விட்றான். கரெக்டாக அந்த டைமுக்கு நோன்பு திறக்கிறான். அந்த பையன் யாருன்னா நான் தான். புரியுதா? நான் எதுக்கு இது சொல்ல வரேன்னா, நோன்பு கண்டிப்பாக வைக்கணும்னு ஒரு வைராகியம் இருக்கணும். என்ன, நான் கூட ரமலானுடைய இதில் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் நோம்பெல்லாம் விட்டுருக்கேன். ஆனால் அந்த சின்ன வயசில் வந்து நோன்பு வைக்கணும், நான் வச்சே தீருவேன் அப்படின்னு ஆர்வமாக ஒரு காலத்தில் இருந்தேன். புரியுதா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த ரமலானில் ஒரே ஒரு நோன்பு கூட நான் விட மாட்டேன் அப்படின்னு என்ன பண்ணணும், ஒரு சபதம் போடுங்க. புரியுதா? என்னப்பா அப்படி திரும்புற?
இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக வைப்ப சொல்ல.
என்ன
என்ன தாகம் வந்தாலும் சரி, தொண்டையில் தண்ணியே இல்லைனாலும் என்ன பண்ணணும்? தண்ணியை பார்த்தா அப்படியே முகத்தை இப்படி திருப்பின்னு போகணும். அந்த அளவுக்கு நோன்பை பிடிக்கணும். புரியுதா?
குளிக்கவே மாட்டான் நீ.
பிடிப்பீங்களா நோன்பை? நோன்பு பிடிப்பீங்களாப்பா? என்ன நோன்பு வச்சுட்டு போய் புளியா மரம் கிட்ட போய் ஆடினீங்கன்னா என்ன ஆகிடும்? நோன்பு
காலேஜ்
நோன்பு விட்டுருவீங்க களைப்புனால. சரி, இப்போ உங்களுக்கான கேள்விக்குள்ளே போயிடலாமா?
ஆப்ஷன் கேட்குறாங்க.
கேட்குறேன். சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, பெற்றோர்கள், நம்முடைய பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா? நான் முதல்ல கேட்ட கேள்வி தான் இது. நம்முடைய பெற்றோர்களுக்கு எது வரைக்கும் நம்ம ஹிதுமத்து செய்ய வேண்டும்?
குரான் முடிக்கிற வரைக்கும்.
ஏய்,
இரு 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 நான் சொல்றேன் கேட்டுக்க, தமிழ்லே சொல்லிடுறேன். நம்முடைய பெற்றோர்களுக்கு எது வரை நம்ம பணிவிட செய்யணும்? பணிவிடனா அவங்க சொல்ற பேச்செல்லாம் எது வரைக்கும் நம்ம கேட்கணும்? கேள்வி புரியுதா?
அது
நம்மளுடைய ஆயுள் காலம்
ஆப்ஷன்லாம் கிடையாது, இது நீயே சொல்ல வேண்டியதுதான். அஃபான் கிட்ட கொடு.
நான்
நல்ல கேள்விப்பா இது.
மையத்
என்னம்மா மையத்தா?
மையத்தா?
கபர்ஸ்தான் ஹசரத்.
டேய்,
இவனே எத்தனை போய் வச்சிடான் உங்களுக்கு.
இல்ல, நம்மளோட ஆயுட்காலம் நம்ம முடியிற வரைக்கும் நம்ம கேட்கணும்.
நோம்பு.
நீ சொல்லுப்பா,
ஆனா அது இல்லை, சும்மா சொன்னேன் நான்.
சொல்லு, நீ சொல்லு.
அது அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மா மவுத் ஆகிற
மைக் கொடுப்பா, மைக் கொடுப்பா.
டேய் டேய்
எது வரைக்கும் பணிவிட செய்ய வேண்டும்?
அப்பா அம்மா மவுத் ஆகிற வரைக்கும்.
சரி, அடுத்து அவன் சொன்னது கரெக்டா சொல்லு. தெரியவில்லை என்பதுதான் பதிலா? கரெக்டா சொல்லு.
சி
அடுத்து சாதிக் ஜி, என்ன ஜி நீங்க சொல்லுங்க. ரஹீம் ஜி.
கயமத்து.
அடப்பா, கேமத்திருங்க இருப்பாங்களா? போட்டாம்பா.
டேய் ஆன்சர்
ஏ, இந்த கேள்விக்கு பதில் சொல்றா. அவங்களுடைய பேச்சு இருக்குல்ல, இப்போ உங்க அப்பா ஒண்ணு சொல்றாரு, ஸ்கூலுக்கு போப்பா, படி,
வேலைக்கு போ.
நீ
எல்லாமே சொல்றாரு. என்ன அந்த பேச்சு கேட்கிற இது இருக்குல்ல, அது ஸ்டேஜ், அது எது வரைக்கும் கேட்கணுன்றதுதான் கேள்வி.
அவங்களோட பேச்சு.
எங்க அப்பா பேச்சு எங்க அம்மா பேச்சு நான் எது வரைக்கும் கேட்கணும், அதான் கேள்வியே.
ரம்ஜான் தலை.
ஐயோ
அம்மா ஏன் இருக்க மாட்டாங்களா?
சரி இரு இரு ஒரு நிமிஷம் கேளு. ரம்ஜானுக்கு அப்புறம் கேட்க மாட்டியா அப்பா பேச்சு, அம்மா பேச்சு கேட்க மாட்டியா?
ஐயோ.
எது வரைக்கும் கேட்ப?
ஏய்
ஜும்மா தாக்கு உஸ்கே பாத்.
ரம்ஜானே ஒருத்தர் ஜும்மா.
சரி, அவனுக்கு கேள்வி புரியலப்பா, விஷயம் அதான்.
ஐயோ,
அவனுக்கு கேள்வி.
டேய், இங்க பாருடா, இப்போ உங்க அப்பா அம்மா சொல்ற பேச்ச நீ கேக்குற இல்ல, அது எது வரைக்கும் கேப்ப?
சரிம்மா சரிம்மா, உற்று உற்று உற்று, பசங்களை போட்டு இது பண்ணாத, கடுமைப்படுத்த.
ஆ?
சரி பா, நான் இது கேள்விக்கு கரெக்டாக இதை ஆன்சர் பண்றேன்.
ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமா?
இது அதாவது நம்முடைய அப்பா அம்மா உலகத்துல நம்மளோட இருக்கிற வரைக்கும் என்ன செய்யணும்?
அதுதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், அவங்களோட ஆயுட்காலம் முடியிற
அவங்க சொல்ற பேச்ச
ஆயுள் காலம் வரைக்கும்.
வரைக்கும் நம்ம வந்து அவங்க பேச்சு கேட்கணும் அப்படின்னு.
அதுதான்பா நீ சொல்றது கரெக்டு.
நானும் அதே தானே சொன்னேன், மவுத் ஆகிற வரைக்கும் பேச்சு கேட்கணும்.
இப்போ மஃபீல் தான் கரெக்டாக சொன்னான். முஸ்தாக் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டான், மஃபீல் தான் கரெக்டு தான்.
அதுதான் என்னை பார்த்தா நான் இதெல்லாம் அவனுக்கு தான் தெரியும்.
இருந்தாலுமே எப்போ வரைக்கும் கேட்கணுமா? அவங்க நம்மளோட இருக்கிற வரைக்கும், அவங்க மூச்சு இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்?
ஏய் வாய் மூடுறா.
பணிவிட செய்யணும்.
கேட்பேன்.
சீன்னு கூட சொல்லக்கூடாது. அம்மா என்ன சொல்றீங்க? லூசுன்றீங்க, அப்படியெல்லாம் திட்டுறீங்க. இப்படியெல்லாம் என்ன செய்யக்கூடாது?
திட்டக்கூடாது.
திட்டக்கூடாது எப்பவுமே. சரிங்க, இன்ஷா அல்லாஹ். இப்போ இன்றைக்கான வின்னர் வந்து மஃபில் பாஷா தான்.
ஆமா.
புரியுதா? இதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் நிறைய செய்திகளோடு சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.